விதியை மதியால் வெல்லக்கூடிய மேஷராசிக்காரர்கள் எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் ஏதோ ஒரு வகையில் கடவுள் துணை இருக்குது அப்படின்னு ஒரு உற்சாகத்தோடு செயல்படக்கூடியவங்க. என்னதான் கஷ்டம் வந்தாலும் பல கஷ்டங்களை தாண்டி வந்திருந்தாலும் இன்னைத்த காலகட்டம் வரைக்கும் மனக்குமுறல்களும் ரொம்ப அழுகையுமே சந்தித்து வந்த இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு முக்கியமான விஷயமும் நடக்க போகுது. அந்த நடக்கக்கூடிய விஷயங்களை எப்படி நல்ல விதமாக மாற்றிக்கிறது அப்படிங்கிறதான் இந்த வீடியோங்க. நிறைய பேருக்கு முக்கியமாக அதாவது ஒரு ஆபத்துலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. இறை வழிபாட்டின் மூலமாகவே அந்த ஆபத்துலேருந்து தப்பிக்கலாம். என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் வந்து நடக்குது அப்படின்னா விதியின்பால் அது நடந்தே தீரும். அதை நன்மையாக மாற்றிக்கிறது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஜோதிடர் வந்து சொல்கிறாரு, ஒருத்தருக்கு வந்து ஜோ ஒரு கட்டத்தின்பால் அவர் வந்து ஜெயிலில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நேரம் வருது அப்படின்னா, ஏதோ ஒரு பாஸ்போர்ட்டுக்காகவாவது ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போகணும் அப்படிங்கிற நேரம் இருக்குது அப்படின்னா, ஒரு பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷனுக்காகவாவது போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போயிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா அந்த கெட்ட நேரம் அதோட இப்போ விலகிறது. ஸோ அப்படிங்கிறது தான் அதில் ஒரு முக்கியமான ஒரு காலகட்டமாக இருக்குது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. சில நாள் ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்கள் வந்து அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மேஷ ராசிக்கு வரக்கூடிய சிக்கல்கள் ஏதாவது இருக்கா? அப்படி சிக்கல்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை எப்படி வந்து பாசிட்டிவாக மாற்றிக்கணும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நம்ம தெளிவாக சொல்ல போகிறோம். நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க. கீழே ஃபோன் நம்பர் இருக்குது. எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் ஜஸ்ட் ஃபோன் பண்ணுங்கள். உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பிறந்த இடம், உங்களுடைய பிறந்த நேரம், இது மூணு இருந்தால் போதும், ஃபோன் பண்ணுங்கள். பிரபல ஜோதிடரே உங்ககிட்ட பேசுவாங்க. ஃபோன் மூலமாகவே நீங்கள் வந்து உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி சால்வ் பண்ணிக்கலாம். சரிங்க, அடுத்த ஒரு முக்கியமான விஷயம். இந்த மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வாழ்நாளில் பல இன்னல்கள் கஷ்டங்களை மட்டுமே சந்தித்து தனிப்படையாக, அதாவது ஒரு சுயம்பு எப்படி இருக்கும், ஒரு சுயம்பு கோவில் எப்படி இருக்கும், ரொம்ப பவராக இருக்கும் அந்த சாமி. ஒரு சுயம்பாக உருவான சிலை, சுயம்பாக உருவான கோவிலில் ஒரு அம்மன் சிலையோ இல்லை வேறு ஏதாவது லிங்கமோ ஏதாவது இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் எவ்வளோ பவராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த மேஷராசிக்காரர்கள் சுயம்பு ராசி. மற்றவர்கள் வந்து இவங்களை எவ்வளோ நெருங்கினாலும் எவ்வளோ அசைச்சு பார்க்க முடியாது. ஆனால் இவங்க வந்து கடுமையாக உழைச்சிருப்பாங்க. மற்றவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபேமிலி சப்போர்ட் இருக்கும், அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் சப்போர்ட் இருக்கும். ஆனால் அந்த மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய அறிவும் இவங்களுடைய உழைப்பும் இவங்களுடைய கடின உழைப்பும் இவங்க வந்து குடும்பத்துக்காக செய்யக்கூடிய விஷயங்களும் தான் இவங்களை வந்து உயர்த்திருக்குங்க. சார், எவ்வளோ உழைச்சி என்ன சார் பண்ணுறது? ஒரு எதிர்பார்த்த ஒரு விஷயம் வந்து ஒரு மன நிம்மதி கிடைக்க மாட்டேங்குது. ஓரளவுக்கு இப்போ போயிருக்கு சார். ஒரு எக்ஸாம்பிளுக்கு திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு இப்போ கொஞ்ச நாட்களாக திருமண வாய்ப்பு உங்களுக்கு கைகூடி வந்திருக்கும். குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பேர் கண்டிப்பாக கிடைக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அருமருந்தாக சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கும். நிறைய பேருக்கு குழந்தைகள் பிறந்திருக்கும், திருமணம் ஆகாத திருமணமும் ஆகியிருக்கும் இந்த காலகட்டங்களில். அப்படியுமே ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் மிகப்பெரிய ஒரு லக் இருக்குது அப்படின்னே சொல்லலாம் சார். கரெக்டாக இந்த ஒரு ஆறு மாத காலத்தில் நீங்கள் வந்து திருமணம் நடக்காதீங்க, திருமணம் பண்ணிக்கோங்க. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் உருவாகிறதுக்கு அதிகப்படி வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கவலைப்படாமல் இருக்கலாம். இந்த ஆறு மாதம் இந்த ஆறு மாதம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேர் நன்மை நடக்குது அப்படின்னா இந்த மேஷராசியில் மீதி இருக்கக்கூடிய ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேருக்கு ரொம்ப எச்சரிக்கையான நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சார், என்ன எச்சரிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது எப்படி சார் மேஷராசிலே பாதி பாதி? அதுக்கு தான் தனிப்படையான ஜோதிடம்னு சொல்கிறது. லக்கினம், நட்சத்திரம், தசாபுத்தி, நீங்கள் இருக்கக்கூடிய லொக்கேஷன், உங்கள் கூட செயல்படக்கூடிய மற்ற ராசிகள், உங்கள் நீங்கள் வந்து கணவராக இருக்கீங்கன்னா உங்களோட மனைவியினுடைய ராசிகள், இது எல்லாத்தையும் பார்த்து தான் உங்களுடைய விஷயங்கள் வந்து தாக்கப்படுதா அப்படி இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே சொல்லுங்கள். இதுதான் முக்கியமாக நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஜோதிட ரகசியம் அப்படின்னு சொல்கிறதுங்க. மேஷராசியில் பத்து கோடி பேர் இருப்பான். ஆனால் அத்தனை பேர்த்துக்குமே லாட்டரி டிக்கெட் அடிக்குதா? இல்லை. ஏன்? அந்த ஆள் இருக்கிற லொக்கேஷன் வேறு, அவர் கூட இருக்கக்கூடிய ராசிகள் வேறு, அவருக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய தசாபுத்திகள் வேறு, அவருடைய நட்சத்திரம் வேறு, அவருடைய லக்கினம் வேறு. ஸோ இத்தனையும் ஒரு ஜாதகத்தின்பால் அது வந்து மூவ் பண்ணுது அப்படின்னா அப்படியே டோட்டலாக அப்படியே மற்ற விஷயங்களோட கம்பேர் பண்ணும்போது இவர் மட்டும் தனித்துவமாக தூக்குறாரு. அப்போ தான் அவருக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்குது. அது மாதிரி தான் இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு அதிர்ஷ்டமே வந்து தனிப்படையான ஜோதிடம் பார்த்தா தான் தெரியும். அதான் கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபோன் பண்ணியே நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரிங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். என்ன சார் அந்த ரெண்டு பேர் ரெண்டு சதவீதத்தில் ஒரு வந்து கல் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகணும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், மீதி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஆபத்துகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் எதெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னா மருத்துவ ரீதியான விஷயங்கள், உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்பவே கவனம் தேவை. ஸோ ஏற்கனவே நீங்கள் வந்து மாத்திரை முழுங்கிட்டு இருக்கீங்க, ஏதாவது உடம்பு ரீதியாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை கரெக்டாக பார்த்துக்கணும். மாத்திரைகளை அவாய்ட் பண்ணக்கூடாது, எக்ஸசைஸ் பண்ணணும், உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கணும், வெளி உணவுகளை தவிர்க்கணும். கரெக்டாக செக்கப் போயிட்டுருக்குன்னா கரெக்டான செக்கப் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் உடல் ரீதியான மன ரீதியான விஷயங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு மனதை ஒருநிலைப்படுத்தி நல்லா தூங்கி எந்திரிக்கிறதோ இல்லை ஒரு விஷயத்தில் செயல்படுறதோ ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாமல் ஒரு நீட்டான லைஃபுக்கு வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கான வழியை பாருங்கள். எங்கே சார் நீட்டான லைஃப்பை வாழ விட்றாங்க? ஏதாவது ஒரு சின்ன சின்ன டென்ஷன் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னா நீங்கள் தான் அதுக்கு தகுந்தாற் போல் வாழ்க்கையை கொஞ்சம் ஹாப்பியாக மாற்றிக்கணுங்க. இந்த மேஷராசி பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயங்கள் தான் இனிமேல் நடக்கும். அந்த நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நல்ல விஷயங்களோடு சேர்ந்து நாம் வந்து செயல்படணும். அதில் சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தாலும் கோவப்படுறதோ டென்ஷன் ஆகிறதோ வேறவங்க மேலே எரிஞ்சு விழுறதோ இப்போ பண்ணக்கூடாது, பண்ணவும் முடியாது. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த மேஷராசிக்காரர்கள் கண்டிப்பாக வணங்க வேண்டிய தெய்வம்னு ஒன்று இருக்குது. உங்களுடைய குலதெய்வ வழிபாடு எல்லா ஜோதிடர்களும் சொல்லக்கூடியது, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஃபஸ்ட்டு குலதெய்வ வழிபாடை பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து அடுத்த தெய்வத்திட்ட வழிபடணும். நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மந்திரம் வந்து நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. நீங்கள் முருகரை வணங்குறது ரொம்பவே நல்லது. இந்த முருகரை வணங்குறவங்க இந்த கந்த சஷ்டி கவசம் முடிஞ்சால் கந்த சஷ்டி கவசத்தை படிங்க. இல்லை சார் எனக்கு அந்த மாதிரிலாம் இது வரைக்கும் நான் தெய்வம் சொன்னதில்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் வீட்டில் இருக்கும் பட்சத்தில் ஓம் சுப்பிரமணியரே போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். ஓம் சுப்பிரமணியரே போற்றி, ஓம் சுப்பிரமணியரே போற்றி, ஓம் சுப்பிரமணியரே போற்றி அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். இதன் மூலமாக மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். இதுவே குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டிகிட்டு இருக்கீங்க சார், குழந்தை பாக்கியம் திருமண வரனுக்காக வேண்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியே போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியே போற்றி.
இது தினம் தினம் சொல்லுங்கள். இதை சொல்லும் போது சும்மா நீங்கள் ஏதோ ஒரு பாயிண்டில் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அந்த சொல்லி முடிக்கும் போது உங்களுடைய குறை என்ன, அந்த குறையை சொல்லி நீங்கள் வந்து இறைவனை வணங்கணும். நீங்கள் வீட்டில் இருக்கும்போது ஃப்ரீயாக இருக்கும்போது பேசுங்க சாமிகிட்ட, சார் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, அந்த விஷயத்தை வந்து சரி பண்ணி கொடுக்கணும், அதுக்கு வந்து இதை பண்ணுங்க அப்படிங்கும்போது வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியே போற்றி அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஓம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியை போற்றி, ஓம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியை போற்றி, ஓம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியை போற்றி. இதை வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுட்டு மூணு டைம் மறக்காமல் இதை பதிவிடுங்க. பதிவிட்டுட்டு ஃப்ரீ டைமில் வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக அதை சொல்லி பாருங்கள். குழந்தை வரம் வந்து முருகர் தான் அள்ளி அதிகமாக அள்ளி கொடுப்பாருங்க. அதே மாதிரி திருமண தடை இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை நீங்கள் சொல்லி பாருங்கள், உங்களுக்கே ஒரு வித்தியாசம் தெரிய ஆரம்பிக்கும். கரெக்டாக ஒரு நாளில் தான் இது அப்படியே டக்குன்னுலாம் உங்களுக்கு நடக்கிறது. இந்த மாதிரி பரிகாரம் அதெல்லாம் சும்மாங்க. தினம் தினம் இதை சொல்லுங்கள். ஒரு பன்னெண்டு நாள் தாண்டுங்க. அந்த பன்னெண்டு நாள் தாண்டும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஒரு வேரியேஷன் தெரிய ஆரம்பிக்கும். இதோட பலன் வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இது நீங்கள் சார் இவங்க திருமணத்துக்கு குழந்தைக்கு மட்டும் தான் அது வேணும் அப்படின்னு சொல்லி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எந்த ஒரு சின்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் அதை சொல்லி பாருங்கள். உங்களுடைய ஃபேமிலிலேயே ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அதை சொல்லி நீங்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து சரி பண்ணி கொடு அப்படின்னு அமைதியாக ஒரு இடத்துல நின்று, ஒரு சூரிய ஒளி படுற இடத்துலையோ அல்ல சூரியன் வந்து உங்களுக்கு நேராக இருக்கிற இடத்துலையோ நீங்கள் வந்து அமைதியாக கண்ணை மூடியோ இல்லை கண்ணை திறந்துக்கிட்டோ ஒரு இடத்துல அந்த இறை வழிபாட்டை நினச்சி ஓம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியை போற்றி, இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, இந்த பண பிரச்சனையெல்லாம் வந்து மாட்டிகிட்ருக்கேன், இந்த கடன் பிரச்சனை மாட்டிகிட்ருக்கேன், இந்த கடன் எல்லாத்தையும் தீர்த்து கொடுத்து சரி பண்ணி கொடுத்து நிறைய வருமானத்தை வரவை, இந்த கடன் பிரச்சனைலாம் தீர்த்து கொடு, நீண்ட ஆயுளை கொடு, உடல் ஆரோக்கியத்தை கொடு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக கடவுள் வந்து நமக்கு அதெல்லாம் தருவாருங்க. ஸோ அதே மாதிரி வம்சத்தை வளர்த்தி கொடு, எந்த பிரச்சனையும் வராமல் வம்சத்தை வளர்த்தி கொடு, அதெல்லாம் கண்டிப்பாக கடவுள் நமக்கு தருவாருங்க. எந்த பிரச்சனையும் வராமல் அதெல்லாம் வளர்த்தி கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கடவுளினுடைய பெயரை சொல்லி சொல்லும்போது மிகப்பெரிய நன்மையாக உண்டாகும். அதுலேயும் முருகர் வழிபாட்டில் மிகப்பெரிய நன்மை இருக்குது. ஓம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியை போற்றி அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம், திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும், குழந்தைகள் இல்லாதவர்கள் குழந்தைகள் கைகூடி வரும். அதே மாதிரி பணப்பிரச்சனையிலையோ இல்லை ஃபேமிலி சிக்கல்லையோ இல்லை உடல் ரீதியான பிரச்சனைகளை மாட்டிருக்கவங்களுக்கு அது எல்லாமே சால்வ் ஆகி நல்லபடியாக மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய அருமருந்து. கரெக்டாக பன்னெண்டு நாள் சொல்லிவிட்டு காலையில் மாலையில் அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. மனதார நீங்கள் வந்து சொல்லுங்கள். சூரியன் முன்னாடி சொன்னீங்கன்னா இன்னவே ரொம்பவே நல்லது. ஸோ இதை சொல்லிவிட்டு நீங்கள் கரெக்டாக ஒரு பன்னெண்டு நாள் கழிச்சு பாருங்கள், உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன வேரியேஷன் தெரிய ஆரம்பிக்கும். மறுபடியும் நீங்கள் வந்து அடுத்த வீடியோ நான் போடும்போது கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கண்டிப்பாக பதிவிடுவீங்க. இது மற்றவங்களுக்கு எப்படி இருக்குதோ இல்லையோ, மற்ற ராசிக்காரர்களுக்கு மேஷ ராசிக்காரர்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் செட் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்படாமல் ஒரு நம்பிக்கையோட தன்னம்பிக்கையோடு பண்ணுங்கள். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை நாட்கள்லையோ வெள்ளிக்கிழமை நாட்கள்லையோ நீங்கள் முருகர் கோயிலுக்கோ இல்லை வந்து எந்த கோயிலுக்கு போனீங்க அப்படின்னாலும் சரி, உணவு தானம் கொடுங்க. உணவு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒரு நாலு பேருக்கு சாப்பாடு, தயிர் சோறோ ஏதாவது புளி சாதமோ நீங்கள் வந்து செஞ்சு கூட எடுத்துகிட்டு போயிருங்க. ஒரு சின்ன பவுலில் கூட எடுத்துகிட்டு போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன க கப்பு மாதிரி இதில் கொஞ்சம் கொஞ்சம் கூட மற்றவங்களுக்கு கொடுங்க. இல்லை இலையில ரவுண்டு அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க சாப்பிட்ணும். வெளியே இருக்கிறவங்க ஏழை எளியவர்கள், குழந்தை இல்லாதவர்கள், குழந்தைக்கு கொடுங்க. அங்கே ஏதாவது குழந்தைங்க தெரிஞ்சிருந்துச்சுன்னா கூப்பிட்டு குழந்தை கையில் கொடுங்க. ரெண்டு கையில் நீங்கள் அதோட கையில் கொடுங்க, அது அதில் தீருந்துங்க உங்களோட கஷ்டம். ஸோ அந்த மாதிரி கஷ்டம் எல்லாத்தையும் விளக்கிறதுக்கு அருமருந்து பரிகாரம் அப்படின்னா கடவுளோடைய சன்னதி தான், கடவுள் தான். அது மனிதனாக வந்து அந்த கடவுள் வந்து வாங்கினார் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பிரச்சனைகள் சால்வ் ஆகிடும். ஸோ இதுதான் வந்து மிகப்பெரிய அருமருந்து.
நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், நிறைய பணங்கள் செலவு பண்ணி அது இதுன்னெலாம் பண்ணுறீங்க. ஸோ இந்த மாதிரி எளிய முறையெல்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாவே நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். இது ஒரு மிகப்பெரிய அருமருந்து, இது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியை போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். ஸ்ரீ வள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியை போற்றி அப்படின்னு சொல்லி வணங்குங்க. இன்னல்கள் எல்லாமே தீரும். வேறு எந்த கருத்துக்கள் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நான் சொன்ன விஷயங்கள் உண்மை அப்படின்னா மறக்காம உண்மை அப்படின்னு பதிவிடுங்க. அதே மாதிரி இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பண்ண மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய எந்த கருத்துக்களாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் மென்ஷன் பண்ணி பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த தேதியை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.